இப்போ கனடியன் ஆர்ம் ஃபோர்ஸஸில் வந்து பல விதமான விருதுகள் இருக்குது. அப்போ இதில் வந்து ஒன் ஆஃப் the highest அவார்டுன்னு சொன்னால், in based on my knowledge, Victoria Cross is the highest one.
ம்ஹ்ம்.
அப்போ இதுவும் மேலே நினைக்கிறேன் second or third highest award. இதில் வந்து ஆஃபீஸருக்கு ஆர்டர் ஆஃப் மிலிட்டரி மெரிட் சொல்கிறது, அப்புறம் எங்களுக்கு மெம்பருக்கு அது ஆர்டர் ஆஃப் மிலிட்டரி மெரிட்லேயே எம்எம்எம்னு சொல்கிறது.
ம்ஹ்ம்.
அப்படி இந்த ஆர்டர் ஆஃப் மிலிட்டரி மெரிட்லேயே வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்குது. அப்போ அதில் ஒரு கேட்டகரி தான் நான். யூஸ்வலி இது முழு ஆர்ம் ஃபோர்ஸஸில் எவ்ரி இயர் ரெண்டு தரம் கொடுப்பினோம்.
ம்ஹ்ம்.
ஒரு 1% ஆஃப், எனக்கு எக்ஸாக்ட்லி டோட்டல் நம்பர்ஸ் தெரியாது, ஒரு 1% ஆஃப் the people தான் கொடுப்பினோம் ஆல் ஓவர் கனடா.
ம்ஹ்ம்.
வேர்ல்டு வைடும் ஒர்க் பண்ணிவினோம். அப்போ இந்த விருதுக்காண்டி லட்சி நான் ஒரு ஆஸ்திரேலியாலேயோ அல்லது வேறு எங்கேயும் ஓவர்சீஸில் எங்கேயும் ஒர்க் பண்ணியிருந்தேன்னு சொன்னால், இந்த விருது நான் எலெக்ட் பண்ணப்பட்டு நாமினேட் பண்ணப்பட்டிருந்தா என்ன இதுக்காண்டு கூப்பிடுவேன்.
ம்ஹ்ம்.
ரெண்டு தரம் நடக்கும். அப்போ சார் ஹோல் இயரில் மேபி ஒரு 60 to 70 பீப்புளுக்கு கொடுப்பினோம், ஒரு 1% of the total Canadian armed forces.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதில் ஒரு சந்தோஷமான விஷயம், இந்த தமிழன் நான், தமிழ் எனக்கு முதல் பெருமை நான் தமிழன் அது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ yeah, I am the first Tamil person, அதாவது இலங்கை தமிழனா I am the first Tamil person இதை ரிசீவ் பண்ணுறேன்.
ம்ஹ்ம்.